ஸோ எந்த ஒரு தீமை என்பது படைக்கப்பட்டாலும் அல்லது உருவாக்கப்பட்டாலும் அதில் ஞானமும் ஹிக்மத்தும் நன்மைகளும் இருக்குங்க. எப்பவுமே அப்சல்யூட் தீமை என்று எதுவுமே கிடையாது. எந்த ஒரு தீமை என்று இருந்தாலும் அதில் சில நன்மைகள் இருக்கும். சிலருக்கு அது தெரியும், சிலருக்கு அது தெரியாது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்லீஸ் உருவாக்கப்பட்டதுடைய ஞானமும் நன்மைகளும் என்னென்ன சொல்லி பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. உலமாக்கள் கூறுகிறார்கள். இமாம் இப்னு தைமியா, இப்னுல் கையும், இமாம் அல் ஆஜுரி போன்ற பெரும் பெரும் அறிஞர்கள் இதை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய பெயர்கள் பண்புகள் வெளிப்படுவது, அது இப்லீஸ் மற்றும் அவனால் ஏற்படக்கூடிய தீமை என்று ஒன்று இல்லை என்றால் அல்லாஹ்வுடைய பெயராகிய அல் கஃப், அல் கஹார் என்ற அல்லாஹ்வுடைய பெயர்கள் என்றது முழுமையாக வெளிப்படாது. அல்லாஹ் மன்னிப்பவனாக இருக்கிறான் இல்லைங்களா? சும்மா இப்னுல் கைம் ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க ஷிஃபால் அலில்ல, இப்லீஸின் மூலம் அல்லாஹ்வுடைய நீதி, மன்னிப்பு, அருள், ஞானம் இவை எல்லாம் என்ன செய்யுது, வெளிப்படுகின்றன இப்லீஸ் என்ற ஒரு படைப்பு இருப்பதனால். மேலும் இப்திலா, சோதனைகள், இந்த முழு வாழ்க்கையும் ஒரு சோதனை தானே. இப்லீஸ் என்பது அதில் ஒரு பகுதி, சோதனையோட ஒரு பகுதி. நீங்கள் சோதிக்கப்படாமல் சொர்க்கம் நுழைந்து விடலாம் என்று நினைக்கிறீங்கன்னா நல்லா கேட்குறான் சூரத்துல் பக்ரால 2வது அத்தியாயம் 214வது ஆயத்துல. ஸோ இப்லீஸ் மனிதனை சோதிக்கிறான். யார் அவனை எதிர்த்து நிலைத்து இருக்கிறாங்களோ அவங்களுக்கு மிகப்பெரிய நன்மை இருக்கிறது. அடுத்து மூன்றாவது, கீழ்ப்படியக்கூடிய நபர் யார், மாறு செய்யக்கூடிய நபர் யார் என்று வேறுபடுவது. எப்போ வேறுபடும்? இப்லீஸ் என்ற ஒரு படைப்பு இருந்தால்தான். ஸோ இப்லீஸ் என்ற ஒரு படைப்பு இருப்பதனால நேர்மையானவர் யார், பொய்யானவர் யார், ஈமானுடையவர் யார், முனாஃபிக் யார் என்பது வேறுபடுத்தப்படுகிறது. இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, எதிரிகள் யாரும் இல்லை என்றால் ஈமான் மற்றும் பொறுமையின் உண்மை வெளிப்படாது என்று. நான்காவது, தௌபா செய்யக்கூடிய வாய்ப்பு. ஸோ இப்லீஸ் சொல்லக்கூடிய கவர்ச்சியான வார்த்தைகளால், அவன் தூண்டக்கூடிய விஷயங்களால் மனிதன் என்ன செய்யறான்? பாவம் செய்யறான். பிறகு தௌபா செய்யறான். நிச்சயமா அல்லாஹ் தௌபா செய்பவர்களை நேசிக்கிறான் இல்லைங்களா? ஸோ இப்லீஸுடைய வழி நடத்தல் இல்லை என்றால் மனிதன் பெருமளவில் தௌபாவே செய்ய மாட்டான். ஏன்னா அங்கே பாவம் ஒன்று நடக்காது. ஐந்தாவது ஜிஹாத், உள்ளம் சார்ந்த போராட்டம், அது வந்து வெளிப்படுவது. அப்போ இப்லீஸை எதிர்த்து போராடும் போது அது ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்நாள் முயற்சி என்று சொல்லலாம். நம்ம இப்னுல் கைம் ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, ஷைத்தானுக்கு எதிராக போராடுவது உயர்ந்த ஜிஹாத் என்று, இதன் மூலம் உள்ளம் சுத்தமாகிறது என்று சொல்றாங்க. ஆறாவது ஞானம் என்னவென்றால், அல்லாஹ் ஆலம், தீமை இல்லாம நன்மையை உணர முடியாதுங்க. இருட்டு இல்லைன்னா ஒளியுடைய மதிப்பு நமக்கு தெரியாது. ஒரு விஷயம், அதாவது நோய் என்ற ஒரு விஷயம் இல்லை என்றால் ஆரோக்கியத்தோடைய வெகுமதியும் மதிப்பும் நமக்கு தெரியாது. ஸோ தீமை இல்லை என்றால் கீழ்ப்படியக்கூடிய செயல் எவ்வளவு அழகானது என்பது நமக்கு தெரியாது. அல்லாஹ் இப்லீஸுக்கு அனுமதி அளித்தான். தீமையை நேசித்ததனால் அல்ல, அல்லாஹ் ஒருபோதும் தீமையை நேசிக்க மாட்டான், நன்மையின் உண்மையை வெளிப்படுத்துவதற்காக. ஏழாவது, அல்லாஹ்வுடைய நீதி வெளிப்படக்கூடிய விஷயம். அதாவது இப்லீஸையும் மற்றும் மற்ற பாவிகளின் தண்டனையால் அல்லாஹ்வின் நீதி வெளிப்படுகிறது. அல்லாஹ் ஒரு அணு அளவு கூட அநியாயம் செய்வதில்லை. சூரத்து நிசாவுடைய ஆயத்தை நம்ம பார்க்கலாம். அடுத்து ஈமான் உள்ளவர்களுக்கு நன்மை அல்லாஹ் வாரி வாரி வழங்குகிறான். ஸோ இப்லீஸுடைய கவர்ச்சியை தடுக்கிறவர் பெரும் நன்மையை பெறுகிறார். தன்னை இப்லீஸுடைய கவர்ச்சியிலிருந்து போராடி வெல்லக்கூடியவர். சூரத்து நாசியாத்தில் நம்ம பார்க்கலாம் இல்லைங்கன்னா 40, 41வது ஆயத். யார் வந்து தன்னுடைய இறைவன் முன் நிற்பதை பயந்து தன்னுடைய இச்சைகளை, தவறான ஆசைகளை வந்து யார் அடக்கி கொள்கிறாரோ அவர் சொர்க்கத்தில் இருப்பார், அவருக்கு சொர்க்கம் உண்டு என்று அல்லாஹ் சொல்றான். ஒன்பதாவது, மனுஷனுடைய பலவீனமும் அல்லாஹுடைய நாடக்கூடிய நிலையும் வெளிப்படுவது. இப்லீஸுடைய கவர்ச்சியால் மனிதன் தன் பலவீனத்தை உணர்கிறான், அல்லாஹுவை நாடுகிறான். இவை அவனை வந்து தாழ்மையுடன் அவனை பணிவுடன் வைத்திருக்கிறது. அடுத்தது தக்தீர், ஞானம் இவையெல்லாம் நிறைவேறுவது. அல்லாஹ்வின் தக்தீர் அனைத்து ஞானத்தோடும் நீதியோடு இருக்கக்கூடிய விஷயம். உன்னுடைய இறைவனுடைய வார்த்தை உண்மையிலும் நீதியிலும் நிறைவேறிவிட்டது அல்லாஹ் சொல்றான். குர்ஆனுடைய ஆயத்துக்கள் நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா? ஸோ இப்லீஸ் வந்து இந்த டிவைன் பிளானுடைய, இந்த அல்லாஹ்வுடைய திட்டத்தின் ஒரு பகுதியாக இருக்கிறான். ஆனா அவன் தன் தேர்வு சுதந்திரத்தால், ஃப்ரீ வில்லால என்ன செய்யறான், தீமை செய்ததால் அவனுக்கு தண்டனை உண்டு. நம்ம இப்னு கைம் ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, இப்லீஸ் என்பது இல்லை என்றால், இப்லீஸ் என்ற ஒரு படைப்பு இல்லை என்றால் அல்லாஹ்வுடைய பெயர்களின் அர்த்தங்கள், அவனுக்கு உபூதியத்தோடு இருப்பது, மேலும் உண்மை எது, தௌபா, பொறுமை, போராட்டம், இஹ்லாஸ் ஆகியவை வெளிப்படாது என்று சொல்றாங்க தன்னுடைய ஷிஃபாவுல் அலீல் என்ற கிதாபில். ஸோ தீமைகளுடைய மூலமாக இப்லீஸ் இருக்கிறான். இருந்த போதிலும் அவனுடைய படைப்பு ஒன்று இருப்பதனால அல்லாஹ்வுடைய ஞானம், நீதி, மன்னிப்பு, சோதனை, பொறுமை இது போன்ற விஷயங்கள் எல்லாம் என்ன செய்யுது, ஆகியவற்றுடைய நிஜம் வெளிப்படக்கூடியதாக இருக்கு.
யோசித்து பாருங்கள் சகோதரி, நமக்கு சில நேரங்களில் சில நஷ்டம் ஏற்படும், சில தீமைகள் ஏற்படும். ஆனால் அதன் உள்ளே பல நன்மைகள் இருக்கும். யார் பொறுமை காக்கிறாரோ, கல்வியுடையவராக இருக்கிறாங்களோ, அந்த நன்மைகளை அவர்கள் தெரிந்து கொள்வார்கள், அறிந்து கொள்வார்கள்.